உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஃப்ரென்ச் டோஸ்ட்டு. இந்த ஃப்ரென்ச் டோஸ்ட் வந்து பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில், வெளிநாடுகளில் வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட், காலையில் சாப்பிட்ற ஒரு உணவு. இதை வந்து இந்த ப்ரெட்டு துண்டை ஸ்லைஸ் பண்ணி ரெண்டாக்கி சின்ன சின்ன துண்டுகளை வந்து அதை வந்து முட்டையில் போட்டு செய்வாங்க. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்மள்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு, கண்ட பொருளை போடாமல், அந்த ஹோட்டலில் செய்கிற மாதிரி செய்யாமல், கண்ட பொருளை போட்டு செய்யாமல், ஆனால் ஹோட்டலில் செய்கிற அதே டேஸ்ட்டோட நம்ம இப்போ செய்ய போகிறோம். அந்த ஃப்ரென்ச் டோஸ்ட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த ஃப்ரென்ச் டோஸ்ட்டு செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு பாக்கெட்டு ப்ரெட் எடுத்திருக்கேன். இதை இந்த ஓரத்துலலாம் நான் கட் பண்ணாமல் முழு ப்ரெட்டாக போட்டு நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா இது சின்ன சைஸ் ப்ரெட்டு தான். 4 முட்டை, 100 கிராம் சீனி, 100 ml நல்லா காய்ச்சின பால், தேவையான அளவுக்கு எண்ணெய், ஏலக்காய் பொடி. இந்த 4 முட்டை கூட நம்ம வச்சுருக்க பாலை ஊற்றிக்க போகிறோம். ஊற்றிக்கிட்டு நல்லா இதுமாரி ஏதாவது கலரில் பீட்ரு அதுமாரி ஏதாவது வச்சுருந்தோம்னா, இல்லை ஸ்பூன் வச்சுருந்தோம்னா போட்டு நல்லா கலக்க போகிறோம். இந்த பாலையும் முட்டையும் நல்லா அடித்து வச்சாச்சு. இது கூட கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் நம்ம கலந்துக்கலாம். இதை ஆனால் ஹோட்டலில் செய்யும்பொழுது இது வந்து பட்டை வந்து தூள் பண்ணி போடுவாங்க. நம்ம அதெல்லாம் போடல. ஏன்னா பட்டையோட வாசனை நிறைய பேருக்கு அது பிடிக்காது. ஏலக்காய் வாசனை ஒரு சில பேருக்கு பிடிக்காது. நம்ம நல்லா கலக்கிட்டு இந்த சீனி இதில் போட்டு கலக்கி நம்ம நல்லா கலக்கி விடணும். இதையும் போட்டு கலக்கி அடுத்தது இதை எல்லாத்தையுமே ஒன்றா வச்சு ப்ரெட்டை போட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா இந்த அளவுக்கு பீட் பண்ணி வச்சுக்கணும். இந்த ப்ரெட்டை வந்து இந்த முட்டை கலவையில் ரொம்ப நேரம் ஊற விடாமல் சும்மா ரெண்டே ரெண்டு முக்கை முக்கி எடுத்துடணும். தோசைக்கல்லில் நம்ம எண்ணெயை ஊற்றிக்கிட்டு எண்ணெய் சூடானதும் அந்த முட்டை கலவையில் போட்டு வச்சுருக்க அந்த ப்ரெட்டை அப்படியே எடுத்து போட்டுற வேண்டியதான்.
ஏன்னா ரொம்ப ஊறி போயிட்டுனா உள்ளெல்லாம் சில டைமில் வேகாமல் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதனால் ரொம்ப போட்டு அதை ஊற வைக்கக்கூடாது ப்ரெட்டை. சும்மா ஒரு நனை நனைச்சி அப்படி பரட்டி பரட்டி அப்படியே போட்டுற வேண்டியதான். இப்போ அப்படியே இந்த ப்ரெட்டை நம்ம பரட்டி போடலாம். எல்லாமே நல்லா பொன்னிறமாக வந்துட்டு நம்ம அப்படியே இதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ அடுத்த செட்டு மறுபடியும் எண்ணெய் நல்லா ஊற்றி அதே மாதிரி தான் ப்ரெட்டு துண்டை ரொம்ப நேரம் ஊற விடாமல் அப்படி நம்ம போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஹோட்டலில் வந்து இது ஃபாரினர்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இது. குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்தானது. நம்ம எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற மாதிரி இதை ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யணுங்கிறது தான் என்னோடய விருப்பம். அதனால தான் சில பொருளை நான் அதில் சேர்க்கவே இல்லை. நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். இதில் வந்து தேன் ஊற்றி, ஹோட்டலில் தேன்லாம் இல்லைன்னா வேப்பிள் சிரப்பு வச்சு கொடுப்பாங்க. இதை நம்ம அப்படியே செம்ம சூடாக இருக்குது. பா அந்த டேஸ்ட்டு வாயை கொஞ்சம் சொல்ல முடியாத அளவுக்கு சுவை அவ்வளோ அம்சமாக இருக்கும். அப்படியே சாஃப்டாக அந்த தேன் போட்ட பிறகு ஐயோ வேறு மாதிரி இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையாவா. அப்படியே வாயில் கரையுது இந்த சுவையான ஃப்ரெஞ்ச் டோஸ்ட்டாக நீங்களும் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவு எனக்கு தொடர்ந்து வேணும். உங்களுடைய ஆதரவில் தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். உங்கள் ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.